அந்த சொம்பெல்லாம் இப்படி வச்சு அந்த ரூமும் ஜோடி உட்காருங்க.
அட குதி கைது கல்யாணி கல்யாணத்து கல்யாணம் சபையில போற தமிழ் உட்கார.
சொம்பெல்லாம் அப்படி வச்சுன்னு உட்காரு. ஒண்ணு ஒண்ணு
ஆ, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
ஒண்ணு தான், அது இல்ல. அதோட அஞ்சாவது போ, அஞ்சு தான், அஞ்சு தான்.
அண்ணா
கேட்டுனோட கேட்டுனோட அவங்கள கேட்கறாரு.
ஓரம் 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 போ.
பத்தா
இதா இப்படி வந்து நின்று பேசுவா.
அப்ப இருக்கிற அஞ்சு போ.
இப்படி வாண்ணா.
எட்டாந்து வச்சிருங்க, வச்சிருந்து வச்சுக்கலாம். இரு கரெக்டா. அவன் கேட்டு எடுத்துக்கலாம். இரு, யாருன்னு கேளுங்க.
சேர்ல உட்காரு ஐயா.
கோயிந்தா போடுங்கனாக்கா உக்காந்துங்கிறவங்க வாயில பைக்க வச்சுக்கிறீங்க. என்னத்தான் பண்றீங்க?
மூணாயிரம் ரூபாய்
அம்மா.
நந்தி
அம்மா பயம்மா வணக்கம் அம்மா.
பாதத்தை பணிந்தபடினால் தெற்க சுமங்கலியாக வந்திருப்பாய் எழுந்திரு.
ஆமா இதம்மா மேல் கரியமங்கலம்.
இது என்ன ஊர்? மேற்கரிமங்கல கிராமத்திலே நீர்வளம் கலவளம் குடிவளம் பொருந்திருக்கூடிய அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை கொடுத்து நமக்கு ஆட வாய்ப்பு கொடுத்த நாட்டாமை பிரசிடண்ட் உபத்தலைவர் வாலிபர்கள் மக்களாட்சி என்ற ஊராட்சி மன்ற தலைவர் நம்பர் பொருளாளர் கவுன்சிலர் என்று சொல்லக்கூடிய அன்னதீவினருக்கும் நம்ம ஆட்டத்தை கண்டு கொள்கிற பெரிய பெரிய நாடக உத்தியோகங்களுக்கும் இந்த நாடகத்துக்கு ஒத்துழைப்பாக இருந்த அது பெண்கள் அனைத்தும் ஒன்றாக கூடி மகளிர் அனைத்து அனை மகளிர் குழு ஒன்றத்தை அன்றா ஒன்றாக கூடி இந்த பெண் சமுதாயம் எல்லாம் இந்த கூத்துக்கு இவ்வளவு ஆட வாய்ப்பு கொடுத்து
ஆமா. ஆ ஆ ஆ கொடுத்து ஆமா ஆமா தலைவர் ஆ ஆ இருந்த மகளிர் அனைத்துகளும் ஒன்று கூடி கொடுத்து ஊர் பொதுமக்கள்
ஊர் பொதுமக்கள் அனைவரும் இந்த கூத்துக்கு இவ்வளவு ஆட வாய்ப்பு கொடுத்து நமக்கு ஆட வாய்ப்பு கொடுத்திருக்காங்களே.
கொடுத்து ஆமா.
அன்னதீபினருக்கும் உண்ண உணவும் உடுத்த ஆடையும் உறங்கி இடமும் கொடுத்த என் தாய்கள் சிகாமணிக்கும் உனக்கும் அடியேன் சிறந்த அந்த வணக்கம்.
கொடுத்த வணக்கம் அம்மா.
ஆலையிலே பூங்காய் மனிதர் பல உண்டானார் சாலவியை பற்றி எல்லாம் தன்குடி என்று வாழும்.
பழம் உண்டானால் ஆமா.
ஆலையில அற்று போனால் அங்கு வந்திருப்பார் என்றோ சபை பார்த்தாயா?
இல்ல பார்த்து ஆமா.
இவங்க எல்லாம் ஒரு ஆலமரமாகும். இந்த ஆட்டகர் ஒரு பச்சாக பாவித்து உங்க வீட்டில் சிறி குழந்தை தவறு செய்து விட்டால் எப்படி வாடா மகன் என்று அழைக்கின்றீர்களோ அந்த மாதிரி இந்த பதினாறு ஆட்டகர் உங்க பிள்ளையாக பார்த்து அடியின் தவறு செய்தா மன்னிக்கும்படி சிறந்தாந்த வணக்கம்.
வாய்த்து தவறு செய்துவிட்டால் ஆமா. வாய்த்து சபானக்கா
கம்மனின் சீதை பார்த்தேன், கம்மனின் சீதை பார்த்தேன், கண்ணகி வடிவம் பார்த்தேன், கோதையால் ராதை பார்த்தேன், ரெண்டு கொம்பு தான் இல்லை கோலங்க தீட்டியதை போல் குதிக்கால தீக்கி நீக்கி கோமன் சென்று செருப்பு போட்டு குறைவான ஆடை போட்டு இந்த நாட்டை நரகத்தை பார்க்கும் போது என் நதி போன்ற கண்களை நாணத்தான் நடுங்குதம்மா அப்படி என்று கவிஞர் கண்ணதாசன் கவியினால் தமிழ்த்தாராம்.
கம்மன் சீதை பார்த்தேன், கம்மன் சீதை பார்த்தேன், கண்ணகி வடிவம் பார்த்தேன், கோதையால் ராதை பார்த்தேன், தீட்டியது போல் ஆடி போட்டு போர்க்கும் போது ஆமா. கவிஞர் கண்ணதாசன் பாடினார்.
அவரும் பத்து மாசம் நாமளும் பத்து மாசம் தமிழ் மண்ணிலே பிறந்து ஏன் நாம மட்டும் ஒரு கவியை தமிழா தமிழ கூடாது அப்படி என்று வாழ்ந்தாலும் வாழ்வேன் என்று வனப்புகுந்தார் சீதை.
ஆமா. உண்மைதான். கவிஞர் ஆகக்கூடாதா? ஆமா. சீதை உண்மைதான்.
அவள் ஒரு பத்தினி பெண்ணு. ஏன் வனத்துக்கு போகணும்? வளர்பெறும் அயோத்தியபுரி ஆண்டு வரக்கூடிய தசரதனுக்கு பிள்ளையாக விளங்கக்கூடிய ராமரசுவர ராமரை திருமணம் செய்து இதோ சிற்றன்னை கொடுமையால் விடிந்தால் ராமருக்கு பட்டை சூட்ட போறாங்க.
செய்து ஆமா,
என் மகன் பரத சத்தம் தான் நாட்டை ஆள வேண்டும், ராமரசுவரை இருவரும் காட்டை ஆள வேண்டும் என்று தாயாக விளங்குகிற சிற்றன்னை அறிக்கை செய்து விட்டது.
நாட்டை ஆள வேண்டும். உண்மைதான்.
இது தாய் சொல்லை தட்டாமல் படிக்கி பதினான்கு வருஷம் பதினாலாக கழிக்க வேண்டும்.
படிக்கு ஆமா.
அப்படி என்று அதோ ராமராகப்பட்டவர் சீதை கூப்பிட்டு, சீதா, இன்னைக்கு ஜனகராஜனுக்கு மகளாக பிறந்து வெயிலும் தெரியாது கானகம் தெரியாது செல்வமாக வளர்ந்த பெண்ணு.
காணவே சென்றார். ஆமா ஆமா, தெரியாது. ஆமா,
அதனால என் தாயா விளக்கூடிய எனக்கும் என் தம்பிக்கு இது அறிக்கை செய்து விட்டது.
உண்மைதான்.
இதை தாய் சொல்லை தட்டாமல் படைக்கி பதினான்கு வருஷம் பதினாலாக கழித்து விட்டு மறுபடியும் இந்த நாட்டை ஆள்கிறோம்.
ஆளுகிறோம்.
இங்கே என் சிற்றன்னையோடு இரு, சிறு காலம் கழித்து விட்டு வருகிறோம் அப்படி தெரிவித்த உடனே சீதா பிராட்டி பார்த்தது, சுவாமி நீங்க எங்கே செல்கின்றீர்களோ அங்கேதான் நான் அயோத்தியாக வந்து வாழ முடியும்.
இரு வருகிறோம். சுவாமி, ஆமா, வாழ முடியும்.
உங்களை காட்டுல அனுப்பிட்டு நான் நாட்டுல இருந்தா நாட்டில் நரம்பில்லாத சொல்லிவிடுவார்கள்.
நான் நாட்டை உண்மைதான்.
அப்படி என்று வாழ்ந்தாலும் வாழ்வு என்ற வனப்புகுந்தால் சீதை அவள் ஒரு பத்தினி பெண்ணு.
சீதை. ஆமா.
அப்படி நடு கானகத்துக்கு போகும் பொழுது ராமரை பார்த்து தம்பி லட்சுமி கேட்கின்றார், என்ன யார முண்ட மணிமார்பா அயோத்திக்கு அரச அண்ணா கேளீர், ஈரமிருக்க மரம் இருக்க இல உதிர்ந்த காரணியே.
என்னன்னு காருணையே.
என்னன்னா பெருத்த குலைக்கரை இருக்கிறது, குலைக்கரையில அருகாமல் ஒரு மரம் இருக்கிறது.
ஆமா,
அந்த குலைக்கரையிலே மரம் இருக்கிற இடத்துல தண்ணியும் இருக்கிறது.
தண்ணி இருக்குது.
அப்படி இருக்கிற இடத்துல செழித்தோங்க இருக்கிற இடத்துல தழை இல்லாம காய் இல்லாம மொட்டை மரம் நிக்கிறது, என்ன காரணம் கேட்டேன்.
ஆமா, என்ன காரணம்?
அதுக்கு அண்ணன் சொல்றாரு, தம்பி இவன் ஓரம் சொல்லி வழக்குரை பண்ண உதயமரமா உதிர்ந்தான் ஓரவே சொல்வாராகி ஓங்கிய கிளை மாண்டார் நாரையே வழக்கானாலும் நடுவே நின்றிருப்பாராகி தீரவை கண்கள் எல்லாம் தெரியாமல் போகண்டானே.
என்ன முதிர்ந்தால் ஆமா, ஆஹா,
இவன் தாண்டா உதிய மரம்.
ஆமா, பாத்துருக்கமா, வேற கூட தான் ஓத மாட்டேங்குது.
உதிய மரம் பாத்துக்கியா, நல்லதுக்கு உதவாது கெட்டதுக்கு உதவாது. அப்படி உதய மரம் இருக்கிறது, இது வெறும் மட்டமரமா நிற்கிறது. யார் தெரியுமா?
யாருமா?
ஒரு பஞ்சாயத்துன்னு போயிட்டா, ஒரு தீர்ப்புன்னு போயிட்டா, ஏழப்பட்ட புள்ள ஒரு தீர்ப்பை ஒரு தவறு செய்யாது, பணக்கார புள்ள ஒரு தவறு செய்திரும்.
ஆமா, ஆமா, செய்யாது, மறைந்திருக்கும். ஆமா,
அப்படி தவறு செய்த உடனே பணம் இருக்குது என்ன தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு சொல்றவர்கிட்ட லஞ்சத்தை கொடுத்து விட்டு இந்த தீர்ப்பை ஏழப்பட்ட மேல் சொல்லிவிடு அப்படி சொல்லிட்டால் இவன் தான் பின்காலத்தில் உதயமரமா உதிப்பார்.
ஆமா, ஏழைப்பட்ட மலை சொல்லிவிடு, எனக்கு ஆபத்து செய். ஆமா,
அப்ப நீதி சொல்லக்கூடிய மன்னர் யார் என்றால் மனுநீதி சொல்லக்கூடிய மன்னர் தான் கரெக்டா நீதி வழங்கினார்.
நீதி எப்படி?
எப்படி என்றால் மகன் வீதி விடங்கு, அவருக்கு இருப்பது ஒரே ஒரு பிள்ளை வீதி விடங்கு.
ஆமா,
தேரை ஓட்டிக்கொண்டு போகும் பொழுது காராமசு என்று சொல்லக்கூடிய கன்று மீது ஏத்தி துடிக்க துடிக்க இழந்ததா கன்று.
கன்றுகள் ஏற்றி காராம்பசோட கன்றாகப்பட்டது. அது மேல ஏறி ரதமாகப்பட்டது. அம்மா அம்மா என்று கதறிய உயிர் இருந்தது.
அப்படி எழுந்தவுடனே தாய் பசாக விளங்கக்கூடிய ஆராய்ச்சி மணியை அடித்து கவி கொண்டு அடித்த உடனே மன்னர் திரண்டு ஓடுகிறார்.
அடுத்த உடனே மன்னர் வானத்தில் ஓடி வந்தார்.
அடடா, குடிமக்களுக்கு இது ஒரு ஆபத்து வந்து விட்டது.
வந்து விட்டது.
அப்படி பார்த்தா பசுக்கு இது ஒரு ஆபத்து வந்து விட்டது.
உண்மைதான்.
இந்த தவறை யார் செய்திருப்பார்கள் சென்று மன்னர் எல்லாம் ஆலோசனை பண்ணும் பொழுது, ஐயா இந்த தவறு யாரும் செய்ய கிடையாது, உனக்கு இருப்பது ஒரே ஒரு பிள்ளை வீதி விடகன்.
உண்மைதான், யாரும் செய்ய கிடையாது. ஆமா,
அவன் தேரை ஓட்டிக்கொண்டு போகும் பொழுது காராமரசு என்று சொல்லக்கூடிய கன்று மீது ஏற்றி துடிக்க துடிக்க எழுந்து விட்டது கன்று.
ஏற்றி கன்று இறந்து விட்டாது.
அப்படி என்றால் மகனை படுக்க வைத்து அதே மாதிரி இந்த மகனை மேல் தேரை ஓட்டுங்கள் அப்படி சொல்லும் பொழுது குடிமக்கள் எல்லாம் மறுத்து விட்டார்கள்.
ஆமா, ஆ
என்னங்க அட்லீஸ்ட் ஒரு கண்ணுக்கோசம் தன் பிள்ளையை பறி கொடுக்கிறீங்க, எந்த தவறு நாங்க செய்ய மாட்டோம் அப்படி என்று மறுத்து விட்டார்கள்.
என்ன? ஆ ஆமா, ஆ
மன்னர் பார்த்தார், அவர் கரெக்டா நீதி, நமக்கு இருப்பது ஒரே ஒரு பிள்ளையாச்சு, தாய் பசுக்கோசம் நம்ம பிள்ளையை பறி கொடுங்க சொல்லிட்டு அதை மறுக்க கூடாதா, இருந்தாலும் கரெக்டா நீதி வழங்க வேண்டும் அப்படி என்று எப்படி நான் பிள்ளைக்கு அழுகிறேனோ அது தாய் பசு அவளுக்கு தாய் கன்று அழிக்கிறது, வாயில்லாத ஜீவன் அழுகிறது அப்படி என்று மகனை வீதி விடகனை படுக்க வைத்து தேரை ஓட்டும் பொழுது அவர் கழுத்து பூமாலையாக விழுந்ததாம்.
உண்மைதான். ஆ ஆமா, ம் ஆ உண்மைதான். அழுத ஆ வெத்து ஆ பாரா கீழே கழுத்து விட்டு அப்பெத்த தாய தந்தையாகப்பட்டது ரதத்து ஓட்டி அந்த கழுத்தாகப்பட்டது பூமாலையாக இருந்தது.
ஓட்டும் பொழுது அவர் கழுத்தில் பூமாலையாக விழுந்ததாம்.
ஒரே ஒரு பிள்ளையாச்சு. காரணம்
ஏன் கரெக்டா நீதி வழங்கினா இருப்பார், அதனால அவர் கழுத்தில் பிள்ளைதான், ஒரு பிள்ளைதான் அப்படி என்று மகனை படுக்க வைத்து தேரை ஓட்டும் பொழுது அவர் கழுத்தில் பூமாலையாக விழுந்ததாம்.
ஆஹா, காரா பசுவா இருந்தாலும் பிள்ளைதான், நாம பெற்றாலும் ஒரு பிள்ளைதான். இது நீதி வாழக்கூடாது. ஆமா, உண்மைதான்.
அப்படி இது அமர்ந்திருக்கின்றாரே மேல் கரிமங்கல கிராமத்திலே நாட்டாமை தன்னை வகுத்த நாட்டாமை பிரசிடண்ட் உபத்தலைவர் வாலிபர்கள் இவங்கெல்லாம் ராமேசேகம் என்னை போல் மாதலாம் சீதாபிரட்டை பார்த்து உனக்கும் அடியேன் சிறந்தாந்த வணக்கம்.
வகுத்த ஆமா, சீராபிரட்ட போகும். வணக்கம்மா.
என்னுடைய விளக்கு தெரியுமா எப்படி?
ஏன் தெரியுமே? இதே திருவண்ணாமலை மாவட்டம், இதே செங்கவட்டத்தை அடுத்த பாய்ச்சல் கிராமத்தில் வாசமாகிய
ம்
ஆ ஆஹா,
அது elumalai. அது எல்லாரும் தெரியும்.
ஏ ஏழு மலைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அதுல தெரியாதா?
டேய் அதனுடைய விளக்கத்தை கேளு.
ஆஹா, அம்மா அம்மா கோவப்படாதே அம்மா.
அம்மா, உன் முகத்தை பார்த்தோடனே காஞ்சியில காமாட்சி போலவும், மதுரையில மதுரை மீனாட்சி போலவும், காசி விசாலாட்சி போலவும் உன் முகமாட்டம் என்று தோற்றமளிப்பது யார் என்று புரியல சாமி.
ம் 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 ஆ ஆ ம் அப்படி இந்த மேல்கரிமங்கலம் கிராமத்திலே வாழையழகு கடலிலிருந்து மலை வரைக்கும் பேர் எடுத்த உயர்திரு அது பொன்னுசாமி நாடக ஆசிரியர்.
ஆமா, ஆமா,
கடலிலிருந்து மலை வரைக்கும் அவரை பார்க்காதங்க யாருமே எந்த உலகத்திலே இல்லை.
யாரும் கிடையாது. உண்மையாலுமே ஆமாம்மா.
அப்படி அவருக்கு சிறந்த பேரு அரும்புன்னு பேரு.
ஆ அப்பதான் நான் தலைவாசம் ஆடுவேன். ஆ ஆ
அரும்பு வந்திருக்காங்களா அழகா அப்படி சொல்லிட்டு மறந்த மாமேதை மறந்த மாமேதை உயர்திரு ஐயா அவரை பார்த்து தான் இன்னைக்கு நம்ம எல்லாம் ஆட்டக்கார ஆனாங்களா.
ஆ கலர் அது போல கலர், உண்மையாவே கலர் அது போல கலரு.
ஏம்மா இவரை அரும்புன்னு கூப்பிடுவாங்க.
ம்
நம்ம கலர் செட்டு பொண்ணுசாமி.
அப்படி இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல நாங்க இந்த கரிமங்கல்
ஆ அரவாணி அரவாணி வேடம் போட்டவங்க.
இந்த கரிமங்கலத்துக்கு அந்தாண்ட எல்லாம் பார்த்து நடிகர் ஆனதெல்லாம் மறந்த மாமேதை உயர்திரு பொன்னுசாமி ஐயா அவர்கள்.
ஆ ஆமா, ஆ உண்மையா நான் தலை வேஷம் ஆடும் போதெல்லாம் எனக்கு ஜோடி வேஷம் ஆடுவாரு, எனக்கு எல்லாம் எடுத்து சொல்லுவாரு.
அன்னை உறவுக்கும்
இன்னைக்கு தான் எடுத்து வேஷம் ஆடுறேன்.
அன்னை தீவிரவுக்கும் உனக்கும் அடியேன் சிறந்தாந்த வணக்கம்.
ஆ வணக்கம்.
என்னுடைய விளக்கம் வாங்க.
காட்டு
நான் பக்கராஞ்சித பகத்தி.
சங்கர நிடபகத்தி
முகாரம் முகாரம்.
அப்படி ஈசனுடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய என் பெயர்தான் மகமாரி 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 மகமாரி.
ஆமா அம்மா, என்னம்மா வித்த காட்டுறீங்களா?
ஏன்,
என்ன வரவங்க கூட வித்த காட்டுறான்னு கேக்குறான். லைட் மாத்த முறை கழிச்சு எனக்கு ஒன்றும் தெரியாது. அந்த அம்மா எவ்வளவு லட்சியமா இருக்கும், நீ ஒண்ணு பார்த்து தெரியுமா?
என்ன காரணம்? ம்
அது இது மகிற மேல ஏற்றி.
மகமாரியாக இருக்கின்றனே, என்ன காரணம்?
என்ன காரணம்?
எந்த நேரமும் ஈசனுக்கு இடபாகத்திற்கு எந்த நேரமும் இடபாகத்தில் ஒரு பொண்டாட்டி, சடாபாகத்தில் ஒரு பொண்டாட்டி.
இடமாகத்தான் இருக்க ஆளு. ஆமா
தினந்தோறும் யானை முதல் எறும்பு கடை என்ன ஜீவத்துக்கு கல்லுக்குடைய தேரைக்கும் கருவுக்குடைய சிசுக்கும் படியளக்கூடிய கர்த்தர் அவர்.
ஆமா சிசுவுக்கும் ஆமா அவர் பாரியால இருக்கும் உமா பார்வதி எனக்கு தெரியாதா?
படியலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு. ஆமா,
நீ மாரியம்மன் சொல்லி விளக்கம்னா.
எதுக்காக என்றால் இந்த ஈசனுடைய இடபாகத்தை விட்டு இதோ அவர் இருக்கின்றாரே, பரமக்கடவுள் படியளக்கு செல்வது வழக்கம்.
ஆமா
ஒரு நாள் என்று விட்டுக்கு இந்த திருலோக சுத்தக்கூடிய நாரதர் மகாமுனிவர் வந்து பாட்டி பாட்டி தாத்தா எங்கே நீ மட்டும் தனிமையில் இருக்கின்றாயே, என்ன காரணம்னு கேட்டார்.
வழக்கம். ஆமா
அவர் யானை முதல் எறும்பு கடை என்ன ஜீவத்திற்குள்ளையும் படியளக்கூடிய கர்த்தர் படியளக்கு சென்றிருக்கின்றார் சிவபெருமான்.
ஆமா
அப்படி சொன்ன உடனே பாட்டி பாட்டி காலம் பூரா படியளக்கு போறேன் படியளக்கு போறேன்னு சொல்லிட்டு இதுதான் சொல்லிட்டு போறத நீ பார்த்திருக்கிற, இது சொல்றதான் நீ உண்மையா நம்பியிருக்கிற அவசரம்.
இல்ல சின்ன பாட்டிக்கிட்ட போய்க்கிறாங்க. ஆமா
ஆனா அவர் படி அளக்கிறாரா இல்ல உண்மையா எங்க போயிருக்கிறாரு?
ஆமா
ஏவுத்து போயிருக்கிறாரு. இடபாகத்தில் ஒரு பொண்டாட்டி, சதாபாகத்தில் ஒரு பொண்டாட்டி, காலம் பூரா படி அளக்க போற படி அளக்க போற சொல்லிட்டு இன்னைக்கு கூத்தியா சம்பாதிக்கிறாரு.
ஆமா
உனக்கு இது தெரியல.
அத ஒன்னை விட்டு சட சடபத்துல இருக்கிற சின்ன பாட்டிக்கிட்டு நந்தவனத்துல கோபால அடிச்சுக்கிட்டு பாத்துறோம்.
ஆனா இருக்கிறாரே, இத படிதான் அளந்திருக்கிறாரா இல்ல உண்மையா அவரு சோதிக்க வேண்டும் அப்படின்னு பாட்டி பாட்டி ஒரு சிம்பிள் செய்து சிம்பிள்குள்ளே ஒரு சித்திரம் அடித்து வைத்து உன் குஷ்டிக்குள்ளே வச்சிருக்க வேண்டும்.
ஆமா ஆமா ஆஹா ஆமா பாப்பாரு.
கீழே விட்டாதானே அவர் படி அளப்பாரு, பாப்பாரு. படி அளக்கவில்லை என்றார்.
இது கலக்கிறாரு இன்னைக்கு இல்லையா?
இதுக்கு இதுக்கு அளக்கிறாரா இல்லையா ஏன்னு கேட்டா உன் குஷ்டிக்குள்ள வச்சிருக்கிற, இதுக்கு எப்படி படி அளக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து அவர் சோதிக்கணும்.
பரிசோதனை பண்ண. ஆமா பாப்பா. ஆமா
அவன் சொன்ன உடனே அவன் சொல்லி சிரமில் கொண்டு சிம்பிள் செய்து சிம்பிள்குள்ளே ஒரு சித்திரம் அடுக்கி என் குஷ்டிக்குள்ளேயே வச்சிருந்தேன்.
உண்மைதான்.
வச்சிருந்த உடனே படி அளந்துட்டு சிவபெருமான் வந்து விட்டார்.
மீண்டும் அரை மணிக்கு வந்தார்.
வந்த உடனே பார்வதா யானை முதல் எறும்பு கடை என்ன ஜீவத்திற்கும் படியளந்து விட்டு வந்து விட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, சுவாமி யானை முதல் எறும்பு கடை என்ன ஜீவத்துக்கு படியளக்கூடிய கர்த்தர் தானே, எல்லா ஜீவத்துக்கு நீங்க படியளந்து விட்டு வந்து விட்டீர்களா அப்படின்னு சொன்ன உடனே, எல்லா ஜீவத்துக்கு நான் படியளந்து விட்டேன், என்னை சோதிக்க வேண்டாம்.
பரமேசன் எங்கே சென்று வந்தாய்? ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆஹா ஆ ஆ எருமகடை எண்ணாயிரம் ஜீவர்களுக்கு அனைத்து படி அளந்து விட்டேன். என்ன சத்தியம்?
எறும்பு கடை என்ன ஜீவத்துக்கும் படி அளந்து விட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஏங்க
ஆ படி அளந்து விட்டேன். இப்பதான் வருகிறேன்.
பேசாத.
எல்லா ஜீவத்துக்கும் நீங்க படி அளந்து விட்டீர்களா?
உண்மையானமா
ஒரு ஜீவத்துக்கு நீங்க படி அளக்கவே கிடையாது, அது எந்த ஜீவன் அப்படின்னு கேட்டார்.
ஒண்ணு. ஆ ஆ யானை முதல்
சித்தரும் இருக்கிறது, யானை முதல் எறும்பு கடை என்ன ஜீவத்துக்கு படி அளக்க சொல்றீங்களே, அந்த எறும்பு கடை ஜீவத்துக்கு நீங்க படி அளக்கவில்லை.
எருமகடை. ஆ ஆ
பார்வதா என்று சோதிக்கார, நீ ஒரு வாதாட்டக்காரி, நான் ஒரு வாதாட்டக்காரன், நீ ஒரு கருந்தேலு, நான் ஒரு செந்தேலு, கொட்டுவது என்ன கொடைச்சல் உனக்கு, ஆனா வேண்டாம், விளையாட்டு வினையாக ஆகிவிடும், வேண்டாம் சொன்னார்.
ஆ ஆ ஆமா நீ. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா தெரியாது.
நீங்க ஆயிரம் முறை ஆறுதல் கூறினாலும் இதை நான் ஏற்பதற்கு தயாராக கல்லை, அதனால அந்த ஜீவத்துக்கு சித்தருமுக்கு படி அளக்கவில்லை அப்படின்னு சொன்ன உடனே, அப்படி என்றால் உன் சந்தேகத்தை இப்பயே தீர்த்துக்கொள், அந்த எறும்புக்கும் நான் படி அளந்திருக்கின்றேன் அப்படின்னு சொன்ன உடனே சிம்பலை திறந்து பார்த்தா அதுவாய் ஒரு நோய் இருக்கிறது.
ஆ பாரி போய். ஆ ஆமா போய் பாரு. ஆ ஆ என்ன என்ன ஆ ஆ ஆ ஆ
அப்படி அடி பாவி, எப்போ என்னை சோதனை செய்தாயோ அப்படி என்று என்னுடைய இடபாகத்தை இடம் கிடையாது அப்படி என்று இடபாகத்தை விட்டு நான் எங்க இருக்கிறேன் தெரியுமா?
ஆமா. ஆ ஆ ஆ பண்ற அதே மாதிரி தான் கம்பா நதி.
அதோ கம்மா நதி அடைந்து கம்மா நதியிலே ஒரு வருடமாக இருக்கின்றேன்.
ம் ஆ
இந்த ஒரு வருடம் முடிந்து மறுபடியும் ஈஸ்வரனுக்கு இடபாகத்தை வந்து சேருவேன்.
ஆ
அவர் மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு என்னிடம் சேர முடியாது.
ஆமா கம்பா நதியிலே இன்னொரு ஊர் தாண்டி. ஆ ஆ
அதனால இந்த உருவத்தை எப்போது என்னை தெரிவித்தாயோ இந்த உருவத்தை மாத்தி நீ கம்மா நதியிலே நீ மாரியம்மனாக அமர வேண்டும் அப்படி என்று எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆமா மாத்தி. ஆ ஆமா. ஆ உண்மைதான்.
அந்த சாபம் கொடுத்த சாபம் இன்னைக்கு தாங்கி விட்டது.
ஆ ஆ சொல்ல ஆ ஆ ஆ
இந்த கம்மா நதியிலே நான் அமர்ந்து எனக்கு பிள்ளையாக இருக்கின்றானே காத்தமுத்து, என் பிள்ளையாக விளங்கக்கூடிய காத்து முத்து வளர்த்து நாளொரு மேனி பொழுவாரு காலை மாலை தவறாதுக்கு நந்தவனத்துக்கு சென்று மலமும் ஜலமும் கொண்டு வந்து எனக்கு கொடுத்த உடனே நான் சிவபெருமானி கங்கா நதியிலே அது சிவபெருமானை கோரி நான் தவம் செய்வது அப்படி என்றால் ஏதுக்கான தெரியவில்லை.
ஆமா. ஆ காலை மாலை தவறாம ஜலமும். ஆ ஆமா. கங்கா கடலே. ஆ ஆ ஆ உண்மைதான். ஆ ஆ
என் மகனாக விளங்கக்கூடிய காத்தமுத்து வரும்படி உத்தரவு ஓட்டல் சென்று அம்மா வந்திருக்காங்க சொல்ற அறிக்கை செய்.
ஆமா ஆமா. ஆ வந்து வரமா வரமா ஐயா, அத தாயார் கூட மகமாரியாகப்பட்டது.
என்ன அம்மா அம்மா வந்துட்டாங்களா?
ஆ வந்திருக்காங்க, நான் கொடுக்குறேன்.
சும்மா தானே கூட
ஐயா
சும்மா தானப்பா.
இருமா, அப்பா ஒரு உள்ள போட அம்மா நீ உட்காரும். ஐயா
ஓ
மாண்டவர்களெல்லாம் ஏறணும்.
மகனே காத்தமுத்து,
வணக்கம்மா, வணக்கம் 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 வணக்கம்மா, வணக்கம் அம்மா.
மகனே காத்தமுத்து,
அம்மா அண்ணன் யாரு? அண்ணன் யாரு?
என் அண்ணன் யாரு அம்மா உந்தன் பாதம் அடிவானங்கி அம்மா போற்றி செய்தேன்.
ஐயா
அம்மா போற்றி செய்தேன். அடிவானங்கி அம்மா போற்றி செய்தேன். அடிவானங்கி அம்மா போற்றி செய்தேன். போற்றி செய்தேன் அம்மா. போற்றி செய்தேன் அம்மா. போற்றி செய்தேன். போற்றி செய்தேன் அம்மா. போற்றி செய்தேன். போற்றி செய்தேன் அம்மா. போற்றி செய்தேன். உங்க சொன்னாலுக்கு மேல மேல அம்மா தங்கள் தெய்வீக பாதகங்களுக்கு உனது ஆசை பிள்ளை அருமை பிள்ளை காத்தமுத்து கோடி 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 வணக்கம்மா.
மகனே காத்தமுத்து. ம் ம் பிள்ளை மகனே என்ன பாதம் அதை தான் பணிந்த காத்தமுத்து எந்த காத்தமுத்து இந்த பாருலகில் வந்திருப்பாய். மகனே காத்தமுத்து, ஓடி வந்து பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றைக்கும் தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்திருப்பாய்.
அம்மா இரு இரு சின்ன பார்க்கலாம்.
எழுந்திரு, பதினாறு செல்வம் பெற்று வாழ்வாய்.
அம்மா தம்பி வந்திருக்கிறான்.
அப்படியா?
சின்ன சின்ன கூட தான் இருக்கும்.
தம்பி சின்னான் வந்திருக்கிறான். எங்க இருக்கிறா?
தம்பி சின்ன அம்மா வந்துட்டாங்க.
அண்ணா அம்மா வந்து
ஆஹா, நீ எதனா சொல்லி வளர்களை வச்சுக்கிறியா?
போய் பாதத்தை பண்ணி. நான் ஒண்ணும் பேசல அம்மா கிட்ட.
நீ எதுவுமே பேசக்கூடாது, நான் பார்த்து வந்துடுறேன்.
நீ பாதத்தை பண்ணிட்டு வா. ஆ
ஓ அம்மா
மகனே சின்னா,
அம்மா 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 என்ன வணக்கம்மா. அம்மா, என் அண்ணா யாரே எந்தன் ஆருயிரே, அண்ணா யாரே எந்தன் ஆருயிரே.
என்னப்பா?
அண்ணா யாரே எந்தன் ஆருயிரே, அண்ணா யாரே எந்தன் ஆருயிரே. அடிவானங்கி உந்தன் பாதம். அம்மா, உன்னுடைய பாதத்திற்கு மகனாருக்கு முடியான மலையாள சென்னார் இதோ பணியிடு வேலை செய்யக்கூடிய ஒரு கோடி வணக்கம்மா.
ம் எழுந்திரு சின்னான். பாத சேர்வை தன்பணிந்தாய் பலமே நீ வாழ்வாயாக. பாத சேவை தன்பணிந்தாய் பலமே நீ வாழ்வாயாக. என் பொற்பாத தன்னை பணிந்ததால்
என்ன
சுகமுடனே.
நீ
மகனே, பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றைக்கும் தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்திருப்பாய்.
அம்மா, ஆஹா,
எழுந்திரு.
ஆகட்டும் அம்மா.
அப்படியா மகனே?
அம்மா என் ஆசை அம்மா, என் அருமை அம்மா.
என்னப்பா காத்தமுத்து,
என்ன என்ன அம்மா
அம்மா
என்ன நாடி வந்த செய்தி என்னமோ?
நைஸ் பண்றான் போல.
ஜனாதி கண்ணே, என்னை நாடி வந்த செய்தி என்னமோ என்னமோ?
என்ன நாடி வந்த செய்தி தன்னை நன்மையுடன் சொல்ல வேண்டும். என்ன நாடி வந்த செய்தி தன்னை நன்மையுடன் சொல்ல வேண்டும். சொல்லப்பா, நீ எதற்காக தாடி நாடி வந்த செய்தி என்ன நற்செய்தி?
ஏம்மா ஒரு முறை இருமா, நான் தம்பிக்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ம்
எதுக்கு வந்தேன்னு தாய் வாங்க, கை கட்டு.
அண்ணா கை கட்டிட்டேன். அம்மா பார்த்த உடனே பயம் தன்னால் வந்து கையை கட்டிட்டேன்.
ஆமா ஆமா, கைய கையை கட்டுங்க,
டேய்
ஓ
வாயை கட்டுங்க,
இப்ப நீ போய்
ஜெய்
ஆ காலை கட்டணும்.
அம்மா கிட்ட சொல்றியா?
என்னன்னு ஆ
ஏம்மா அம்மா தம்பி அண்ணன்
கேளு, கதை கேளுங்க.
ஆ மாலை.
அண்ணன் ஒரு பொண்ணு மேல ஆரி பொண்ணு மேல ஆசைப்பட்டுட்டான் அப்படின்னு போய் சொல்றான்.
ஆ ஆ ஆ ஆசைப்பட்டுட்டான் அப்படின்னு நான் சொல்லிட்டா குடுக்கிட்டா எப்பா உன் காலில் கூட வீர எப்பா சாமி.
போட.
ஆ குடுக்குற கூடைய அந்த அம்மா கொடுக்குறது என்னால் வாங்க முடியாது.
ஏய் எனக்கு அடிமை தானே நீ.
நீ என்ன சொன்ன? உனக்கு அடிமைதான் இருந்தாலும் நான் போய் இதை சொல்ல மாட்டேன்.
ஏய் நீ போய் சொல்லல,
சொல்லல
நான் எங்க அம்மாட்ட போய் ஒன்னு மாட்டி விட்டுருவேன்டியே.
அண்ணா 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 இப்படி போனாலும் பயமாகுது, இப்படி இருந்தாலும் பயமாகுது.
எங்க ஒண்ணு போய் அண்ணன் பொண்ணு ஒண்ணு பாத்துருக்கிறான், ஒரு ஆரியமாலான்னு ஒரு பொண்ணு பாத்துறான், போய் சொல்லிட்டு வா.
ஆ ஆ நிச்சயமா நான் போய் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன் எப்பா, சொல்ல மாட்டேன் சார்.
ஏ எனக்கு பயமாக்குது போடியா, பயமாக்குது போய் சொல்லு.
அண்ணா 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 நீ பயப்படாதப்பா, நான் சொல்ற மாதிரி கேளு.
எப்படி நேரம் அப்படியே தர தரன்னு போகணும்.
நேரா அம்மா கிட்ட போய் நீ எவ்வளோ அப்படி போனானா பொடால் பொடால் அடிப்பாங்க.
துணி எப்படி போகணும்?
இப்ப அப்படியே பாசமா பவ்யமா அம்மா கை கட்டி வாய் மேல கை வைத்து அம்மா அப்படின்னு அம்மா கிட்ட நைஸ் பண்ணு.
கை கட்டி.
நான் எத்தனை நின்னுக்கிறேன், நீ பேசுறதுலாம் கேட்டுனுக்கிறேன்.
ஏய் என்னை கிட்ட விட்டுட்டு தூரம் ஓடலான்னு பாக்குற. ஏய்
அப்படி இல்லை எனக்கு கேட்டா நீ சொன்னா அம்மா கோச்சிக்காது, நான் சொன்னா உன்னை நம்பி தாண்டா பிள்ளைய அனுப்பிச்சு வச்சேன், போகாத இடம்லாம் போனேன், சேராத இடத்துல சேர்ந்து இல்லாத பழக்கத்தெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டுன்னு கோவப்படுவாங்க.
சரி
அதனால நீ போயிட்டு தந்திரமா சொல்லு. அப்புறம் அப்பதுக்கப்புறம் நான் வந்து சொல்றேன்.
பாரு, நான் பின்னால திரும்பி திரும்பி பார்ப்பேன், நீ இங்கே தான் இருக்கணும்.
ஓ நான் அங்கே தான் நிற்பேன். ஆமா நான் அங்கேயே நிற்கிறேன்.
என்ன சிரி என்ன சிரிக்கிற?
அவங்க அதை பாரு, உன் கதைக்கு
நெத்தி பட்டேங்க நெத்தி பட்டேங்க நெத்தி பட்டேங்க நெத்தி பட்டேங்க மீதம் தலா கேங்க தலா கேங்க தலா கேங்க போட்டு எப்போ ஊதிச்சு இங்கே பார்த்துனா இருப்பேன்.
அடுத்த வருஷம் வாங்கி அடுத்த வருஷம் வாங்கி இதோ பாரு, இது போட்டு எங்க வேண்டுக்குதப்பா, இதே அப்பதான் வேண்டுக்குது. அதை பாரு, பொட்டி மேலே எடுத்து வச்சுக்கிறேன். சரி சரி, நான் இங்கவே நின்றுக்கிறேன், நீ போய் எதனா தேத்துமா சொல்லு போ.
சரி போ, பார்த்துக்கினே தான் இருப்பேன்.
நான் இங்கே நிற்கிறேன், நான் பார்த்துக்கினே இரு. என்ன விசாத சொல்லி விட்டு உதவ வைக்கலான்னு பார்க்குறான் ஆளு.
எங்க அம்மா கிட்ட நான் போய் நானும் சொல்றது
திரும்ப மாதிரி
ஆ இன்னும் தாலி கட்டலையா?
அப்புறம் தான் அப்புறம் தான் பொண்ணு பார்த்ததுல ஆசைப்பட்டேன்.
எங்க அம்மா கிட்ட போய் நான் என்ன பண்ணுவேன், என்ன சொல்லுமோ? ஓ
அம்மா
மகனே காத்தமுத்து,
அம்மா, சபா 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 சபா.
என்னடா ஐயோ அலசிரியே என்ன?
எங்க அம்மா, எங்க அம்மா, அம்மா.
டேய் என்னடா என்ன வந்திருக்க? ஒரே சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு முகப்புறா செந்தாமரை எப்படி மலர்ந்திருக்கிறதோ அத மாதிரி முகமா இருக்கிறது. என்ன காரணம்? இன்னைக்கு என்ன இன்னைக்கு ஒரே முகமாகப்பட்டது?